Welcome to Great Indian I A S Institute of Chengalpet. இப்போ நம்ம எண்ணியல்ல அடுத்த எண்ணை காண்க அப்படின்னு கேள்வி கொடுத்தாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர வேண்டியது அடுத்த எண்ணுக்கும் அடுத்த எண்ணு எண்ணுக்கும் உள்ள கூ ஒன்று அதிகரிச்சுக்கிட்டே போனால் கூட்டணும், குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா கழிக்கணும். இவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இப்போ இந்த நம்பர் எல்லாமே என்ன பண்ணியிருக்கு? ஒன்று எட்டு ஏழு பதினொன்று பன்னெண்டு, ஒரு நம்பர் அதிகமாக ஒரு நம்பர் குறைஞ்சிருக்கு, ஒரு நம்பர் அதிகமாக ஒரு நம்பர் குறைஞ்சி, இப்படி தான் போயிட்டே இருக்கு. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் கொஞ்சம், அப்போது ஃபஸ்ட்டு நம்பருக்கும் ரெண்டாவது நம்பருக்கும் உள்ள வித்தியாசத்தையோ கூட்டத்தையோ நம்ம பார்க்கக்கூடாது. அப்போ அடுத்த மூணாவது நம்பருக்கும் இரண்டாவது ஃபஸ்ட்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசத்தை முதல்ல பார்த்துக்கணும். சரியா? இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. இப்போ இந்த நம்பரை விட இது அதிகமாக இருக்கு. அடுத்தது இந்த நம்பரை விட இது அதிகமாக இருக்கு, இந்த நம்பரை விட இது அதிகமாக இருக்குது, இந்த நம்பரை விட இது அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதிகமாக இருக்கணும். அப்போ முதல்ல பாரு, எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? மூணு. பதினாலுக்கும் பதினொன்றுக்கும் உள்ள வித்தியாசம் மூணு. பதினேழுக்கும் நான் பதினாலுக்கும் உள்ள வித்தியாசம் மூணு. அப்போ அடுத்த நம்பர் என்னவா இருக்கணும்? அடுத்த நம்பரும் மூணாவதா இருக்கணும். அப்போ பதினேழு கூட மூணை கூட்டினா எவ்வளோ வரும்? இருபது. அப்போ அடுத்த நம்பர்னு கண்டுபிடிக்கிறப்ப என்ன வந்துருச்சு? இருபது. இப்போ இதுக்கு உள்ள வித்தியாசம் என்னவா இருக்கும் பாரு, எல்லாமே சமமா இருக்குதா பாருங்க. ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பதினஞ்சு, ஐந்து. இதுக்கும் அதுக்கும் உள்ள பன்னெண்டுக்கும் ப பதினேழுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. அதே மாதிரி இருபத்தி ஏழு பதினேழுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. அப்போ எல்லாமே சமமா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நம்ம விடுபட்ட எண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல இருக்கிற நம்பரும் இரண்டாவது நம்பரும் பார்க்கணும். அப்படி இல்லை ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னா முதல்ல இருக்கிற நம்பருக்கும் மூணாவது நம்பருக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துட்டே போனாலே நமக்கு சரியான ஆன்சரு கிடைச்சிடும். அப்போ இருபதுக்கு அப்புறம் அடுத்த நம்பர் என்னவா இருக்கும்? அதுக்கு அடுத்த நம்பர் இருபத்தி ரெண்டு கூட அஞ்சை கூட்டினா இருபத்தி ஏழு. இப்படியே என்ன பண்ணியிருக்கோம்? மூணு முதல் நம்பரை மூணால கூட்டுறோம், அடுத்த நம்பரை அஞ்சால கூட்டுறோம். சரிங்களா? இப்படியே என்ன பண்ணணும்? இந்த கணக்கை போடணும். சரிங்களா?